அவரோட ரூம்ல யாரோ ஒருத்தவங்க நடமாடுற மாதிரியும், யாரோ ஒருத்தவங்க அந்த பார்ட் ஒன்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, டோரை வந்து விரலை வச்சு இப்படி நாக் பண்ணா ஒரு சவுண்டு கேட்கும். இந்த சத்தம் அவரோட ரூம்குள்ள கேட்டுக்கிட்டே இருந்திருக்குது. அபர்ணா கண்டிப்பான முறையில இவரோட ரூமுக்கு வரமாட்டாங்கங்கிறது அவருக்கு தெரியும். முத நாள் நடந்தது மறுபடியும் நடக்கும்போது அவருக்குள்ள ஒரு பயம் வருதுங்க. அபர்ணாவுமே தூங்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட ரூம்குள்ள ஒரு சவுண்டு கேட்குதுங்க. இந்த மாதிரி நாக்கிங் சவுண்டு கேட்குது. இவங்க அதில் டிஸ்டர்ப் ஆகி எந்திரிக்கிறாங்க. பார்த்தா இவங்களோட ரூமில் கரண்ட்டு கட். இவங்க அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே கரண்ட்டு கட். ஒருத்தவங்க கதவை போட்டு பலமாக உடைக்கிற மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. இந்த சத்தம் கேட்டதும் ரொம்ப பயந்துருக்கிறாங்க அபர்ணா. ஒரு மாதிரி வேர்த்து கொட்டி படபடத்து போய் ஹார்ட் பீட்லாம் ரைஸ் ஆகி அவங்க ஹஸ்பண்டோட கையை பிடிச்சி அமுக்கிட்டு தூங்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த உருவம் என்ன பண்ணுதுன்னா அவங்களோட வயிற்றை ரெண்டு கையை வச்சு கிழிச்சு அந்த குழந்தைய எடுத்து சாப்பிட்டுருச்சாங்க. சாப்பிட்டது மட்டும் இல்லாம இந்த பொண்ணோட கழுத்தை திருப்பி விட்டுருச்சான். அந்த பின்னாடி திருக்குவாங்க இல்லையா, அந்த படங்கள் எல்லாம் பாக்குற மாதிரி திருப்பி விட்டுருச்சான். அப்படி என்ன ஆச்சுன்னே தெரியலையாங்க அந்த பொண்ணுக்கு. லிட்ரலி ஒரு மாதிரி மயக்கம் போட்ட ஃபீல்ல இருந்திருக்குது. ஆனா நடக்கிறது எல்லாமே அவங்களால உணர முடியுது. பயந்து போய் அலறி அடிச்சு எந்திரிக்கும் போது தான் அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்கிறாங்க. பார்ட் ஒன்ல பார்த்துருப்போம். அபர்ணாக்கு சேலரி கம்மியாகுதுங்க. மறுபடியும் சூர்யாக்கு வேலையே போயிருச்சான். இவங்களுக்கு ஒண்ணுமே புரியலையாங்க. அவரோட கான்டாக்ட் நம்பரும் இவங்க கிட்ட கிடையாது. மறுபடியும் பழனிக்கு போய் அங்க போய் அந்த இடத்துக்கு போய் கூப்பிட்டாதான் அவரால் வர முடியும். இப்போதான் சூர்யாவுக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருதுங்க. இவங்க இந்த வீடு கிரகப்பிரவேசத்துக்கு இவங்க வீட்டுல இருந்து ஆளுங்க எல்லாம் கூப்பிட்டாங்க இல்லையா, வந்திருந்தாங்க இல்லையா, அதுல சொந்தக்காரங்க ஒருத்தவங்க சூர்யா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நீங்க வாஸ்து எதுவுமே சரியா கட்டல, நிறைய வாஸ்து கோளாறு இருக்குது, நீங்க வச்சிருக்கிற பொருட்களுமே வந்து தப்பான திசையில இருக்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்கிறாங்க. அது அவருக்கு அப்ப புரியல. வந்தா ஆயிரத்தெட்டு நொட்டம் சொல்லிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி விட்டுறாரு. ஒருவேளை இந்த வாஸ்து பிரச்சனைனாலதான் வீட்டுல இவ்வளவு பிரச்சனை வருதான்னு சொல்லிட்டு சூர்யாவுக்கு ஒரு டவுட் வருதுங்க. இப்போ கன்சல்டேஷன் எடுக்கிறதுக்காக இந்த வாஸ்து பாக்குறதுக்கெல்லாம் கன்சல்டேஷன்லாம் இருக்குதாங்க. அதுக்குன்னே படிச்சிருக்கிறாங்க. அதுக்குன்னே ஒரு படிப்பு இருக்குங்கிறத எனக்கு இந்த கதையின் மூலமாக தான் தெரியும். உங்களில் எத்தனை பேருக்கு தெரியுங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இந்த மாதிரி கன்சல்டேஷன் எடுக்கிறதுக்கு ஒருத்தவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. ஆன்லைன்ல புக் பண்ணி வீட்டுக்கும் வர வச்சிருக்கிறாங்க. அவங்களும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சூர்யாவும் அபர்ணாவும் சங்கீர்த்தனைங்கிறவங்க கிட்ட இந்த ஸ்டோரியை சொன்னது, நம்ம கிட்ட ஷேர் பண்ணது சங்கீர்த்தனைங்கிறவங்க தான். அவங்க கிட்ட சூர்யாவும் அபர்ணாவும் ஷேர் பண்றாங்களாம். இப்போ அவங்களுக்கு ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குதுங்க. மூணாவதா ஏதோ ஒரு ஆத்மாவை வீட்டில் வச்சுக்கிட்டு தான் என்னைய கூப்பிட்டீங்களாங்கிற மாதிரி சங்கீர்த்தனைக்கு ஒரு மாதிரி அடிவேர்லாம் கலக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. எப்படிங்க இருக்கும் அவங்களுக்கு?
கூப்பிட்டு இப்போ வரைக்கும் நீங்க இந்த கதையை கேட்டீங்க இல்லையா, இப்போ வரைக்கும் நடந்ததை அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த கப்புள் வந்து சங்கீர்த்தனை கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் எங்க வீட்டுல நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. நான் உங்ககிட்ட சொல்ற மாதிரி இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு தான் நம்மளை கூப்பிட்டுருக்காங்களா? சரி, வாஸ்துனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும், நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும், அதை மாத்தி நம்ம பண்றத நம்மளோட வேலை. ஆனால் ஏதோ ஒரு அமானுஷ்யத்தை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நீங்க வந்து வாஸ்துவை சரி பண்ணா அந்த அமா அமானுஷ்யம் போயிருங்கும் போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆக்சுவலா இவங்களோட ஹவுஸ் வார்மிங்ல வந்த சொந்தக்காரங்கள்ல ஒருத்தவங்க எங்க இவங்களோட மெயின் டோருக்கு பக்கத்துலயே ஒரு ஜன்னல் வைடா, நல்ல பெரிய ஜன்னலா வை, அப்படின்னா தான் வாஸ்துப்படி உனக்கு நிறைய சொந்தங்கள்லாம் வந்து சேரும் வீட்டுக்கு. இவங்க செலவோட செலவா அன்னைக்கே அங்கனக்குள்ள ஒரு ஜன்னல் எழுப்பியிருக்கிறாங்க. ஆனால் அப்படி அந்த இடத்துல வைக்க கூடாதாங்க. இப்போ சங்கீர்த்தனை தான் அதை சொல்றாங்க, இங்க பாருங்க, வாஸ்துப்படி இந்த இடத்துல அந்த ஜன்னல் இருக்கக்கூடாது, இதை ஏன் நீங்க இங்க வச்சீங்கன்னு கேட்கும்போது, இல்லை மேடம் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வைக்கல, அப்புறமா எங்க சொந்தத்துல ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த மாதிரி இங்க வச்சா இந்த மாதிரி சொந்தங்கள்லாம் வருவாங்க. யார் சொன்னா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த இடத்துல நீங்க ஜன்னல் வச்சீங்க அப்படின்னா வாஸ்து பிரகாரம் வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் பாதிக்கப்படுவாங்களாங்க. மோஸ்ட்லி பெண்களை தான் அது தாக்குமா. லைக் இந்த சேலரி கம்மியாகிறது, mental pressure, hallucination, health issues, மெயினாக ஹெல்த் இஷ்யூஸ் தான் ரொம்ப வருமாங்க. இந்த இதை உடனே நீங்கள் மாற்றுங்கன்னு இருக்கிறாங்க. இப்போது சூர்யா டென்ஷன் ஆகிருக்கிறாரு. அது எப்படி நீங்கள் சொல்லுவீங்க இதை வந்து மாற்றுங்க, நீங்கள் பாட்டுக்கு அசால்ட்டாக சொல்கிறீங்க, எனக்கு சேலரியும் கிடையாது, வேலை போச்சு, என்னோட பிரச்சனை எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே இருக்கிறேன், இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதை மாற்று இதை மாற்று அதை மாற்றினா எப்படி மாற்ற முடியும், அதை மாற்றாமே எதனா ஒரு சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கத்திருக்கிறார். இப்போது அபர்ணா தான் அவரை காம் டவுன் பண்ணி அமைதியாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேங்கன்னு சொல்லி நீங்கள் வேற என்னென்னங்கிறத பாருங்கன்னு சொன்னதுக்கப்புறமா இவங்க வீடு முழுக்க பார்த்துருக்குறாங்க. சோஃபா, எல்லார் வீட்லேயுமே சோஃபாவை நடு ஹாலில் வைக்கக்கூடாதாங்க. எல்லார் வீட்லேயுமே இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் வீட்லேயுமே இது இருந்துச்சுன்னா திருத்திக்கோங்க, நாங்களுமே திருத்திப்போம். என்னன்னா சென்டர் பாயிண்ட் இருக்கும் இல்லையா, அதாவது ஹால், நம்ம வீடு இருக்குன்னா ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடுனா நடு ஹாலில் வீட்டோட சென்டர் பாயிண்ட்ல எதுவுமே வைக்கக்கூடாதாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஸ்பேசியஸாக விட்டுறணுமா. அந்த இடத்துல சோஃபா வச்சிருந்துருக்குறாங்க. நடு ஹாலில் சோஃபாவை வைக்கக்கூடாதுன்னு சங்கீர்த்தனை சொன்னதுக்கு அப்புறமா அந்த ஸ்பாட்லேயே தள்ளி வச்சிருக்கிறாங்க, ஓரமாக வச்சிருக்கிறாங்க சோஃபாவை. அது போக இவங்களோட அந்த மெயின் டோரை ஓப்பன் பண்ண உடனே நேராக ஒரு ஜன்னல் இருக்குமாங்க. அந்த ஜன்னலுக்கு பக்கத்தில் ஒரு கருப்பு கலர் பாட் மாதிரி இருந்திருக்குது. இந்த பூச்செடிலாம் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாட் இருந்திருக்குது. ரொம்ப அட்ராக்டிவாக இருந்திருக்குதுங்க. அதை சங்கீர்த்தனை பார்த்த உடனேயுமே சூப்பராக இருக்குங்க, நல்ல கலர், பிளாக் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர், நல்லா இருக்குது, இந்த இடத்துல தான் இதை வைக்கணும். ஆக்சுவலாக நார்த் ஈஸ்ட் தான். ஆக்சுவலாக நார்த் ஈஸ்ட் கார்னரில் இந்த மாதிரி பூச்செடிங்கெல்லாம் வைக்கிறது ரொம்பவே நல்லதாங்க, நல்லா இருக்கு அபர்ணா. ஆனால் இதை இங்கே வைக்காதீங்க, ஏன் அப்படி சொல்கிறீங்க, நல்லா இருக்குன்னு தானே சொன்னீங்க. இல்லை, இந்த நார்த் ஈஸ்ட் கார்னரில் எப்பயுமே வந்து ஆஸ்பீசியஸாக இருக்குமாங்க, ரொம்பவே ஒரு மாதிரி ஒரு தெய்வீக சக்திம்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஸ்பேஸ் தான் நார்த் ஈஸ்ட் ஏரியாவாம். அங்கே ஒரு ஜன்னல் வச்சுருக்கீங்க, நல்ல விஷயம். ஆக்சுவலாக காற்று வர பகுதியும் அதுதான். நாங்கள் அங்கே ஜன்னல் வைக்கிறது ரொம்பவே நல்லதான், ஹெல்த் இஷ்யூ வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுமாங்க அந்த வாஸ்து. ஆனால் அந்த இடத்துல கருப்பு கலரில் எதையும் வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எனக்கும் கருப்பு கலர் பிடிக்கும், வாஸ்து பிரகாரம் இந்த நார்த் ஈஸ்டில் இதை வைக்காதீங்க. ஏங்க என்னங்க சொல்கிறீங்க, இப்போ தான் சொன்னீங்க ஆஸ்பீசியஸான ஏரியா, நல்ல தெய்வீக கடாட்சமாக இருக்குங்கிறீங்க, அந்த இடத்துல ஏன் நான் இதை வைக்கக்கூடாது, ஃப்ளவர் தானே வச்சுருக்கிறேன். இல்லை இல்லை வைக்காதீங்க ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, இது வந்து ஃப்ளவர் பாட் மட்டும் கிடையாதுன்னு ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கிறாங்க. அதுக்குள்ளே ஜொல் வைக்கலாமாங்க. ஒரு மாதிரி அவங்களோட சொந்தக்காரங்களை ஒருத்தவங்க கஸ்டமைஸ் பண்ணி இவங்களுக்குனே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதுக்குள்ளே ஜொல்லுலாம் வச்சுருந்துருக்குறாங்க. ஜொல்லை இங்கே வைக்காதீங்க, வாஸ்து பிரகாரம் இந்த நார்த் ஈஸ்டில் வந்து என்னதான் ஆஸ்பிசியஸான ஏரியாவாக இருந்தாலும் அந்த இடத்துல ஜுவல்லரிலாம் வைக்கக்கூடாது, அதுவும் முக்கியமாக கோல்டை வைக்கவே கூடாதான், இந்த மாதிரிலாம் வைக்காதீங்க, இதெல்லாம் எடுத்துருங்கன்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி மனக்கசப்பாக தாங்க இருந்திருக்குது. இருந்தாலும் இவங்களை வர வச்சுட்டாங்க. இவங்க சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ஒவ்வொன்றா கிளியர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி உங்களுக்கு ஒரு வேளை இதை வச்சே ஆகணும்னு தோணுச்சுன்னா இதில் ஜொல் வைக்காதீங்க. ஜொல்லை வந்து நீங்கள் உங்களோட ரூம்குள்ளே எங்கேயா சேஃபாக வச்சுக்கோங்க. இதை பிளாக் கலருக்கு பதிலாக ப்ளூ கலர் மாதிரி எதனா பெயிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க, பிளாக் கலர் இங்கே வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது போக அவங்களோட வீட்டில் ஏகப்பட்ட விஷயங்களையும் கவனிச்சிருக்கிறாங்க, மாற்றவும் செஞ்சுருக்கிறாங்க. இது போக ஒரு வாஸ்து பூஜை ஒன்று பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் ஓகே சொன்னதுக்கப்புறமா வாஸ்து பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா இங்கே பாருங்க, நீங்கள் அந்த பழனியில் இருக்கிற மாந்திரிகவாதி சொன்ன மாதிரி டெய்லியுமே மார்னிங் சூர்யா விளக்கேற்றட்டும், ஈவினிங்காக அபர்ணா விளக்கேற்றட்டும். ஆனால் நான் சொல்கிற டைரக்ஷன்லையும் டெய்லியுமே விளக்கேற்றுங்க. அது போக சாட்டர்டே மட்டும் எள்ளு எண்ணெயில் நிலா வெளிச்சம் வர ஜன்னல் பக்கத்தில் நான் சொல்கிற திசையில் எள்ளு எண்ணெய் ஊற்றி அதில் விளக்கு திரிக்கு பதிலாக பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை கண்டினியூ பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க சூர்யாவும் அபர்ணாவும். மூணு மாசத்துக்கு அப்புறமா சூர்யா கிட்ட இருந்து சங்கீர்த்தனைக்கு ஒரு ஃபோன் கால் வருதுங்க. அட்டன் பண்ணி சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்லுங்க சூர்யா, நல்லா இருக்கீங்களான்னு கேட்கும்போது, இருக்க இருக்க எங்க இருக்கீங்க, உடனே வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி கோவமா பேசியிருக்கிறார். இப்போ சங்கீர்த்தனைக்கு ஒரு டவுட்டு, என்னடா அது, ஒருவேளை மூணு மாசம் நம்ம சொன்னது எதுவும் நடக்கலையா, இல்லை இன்னுமே அவங்க வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியாக இருக்குதா, இல்லை அபர்ணாக்கு எதனா ஆயிடுச்சா, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கிறான்னு சொல்லி பயந்துக்கிட்டே, சொல்லுங்க சூர்யா, நான் இந்த மாதிரி வெளியே இருக்கிறேன். இல்லை இல்லை நீங்கள் அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் நீங்கள் வீட்டில் இருக்கணும், நான் உங்களுக்கு கேபு கூட போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவங்களுக்கு கன்ஃபார்மே ஆகிடுது. ஓகே, நம்ம சொன்னது எதுவும் அவங்களுக்கு நடக்கலை போல், அதனால தான் வந்து நம்மளை திட்டுறாங்க, திட்டுறதுக்கு தான் கூப்பிட்றாங்க போலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயத்திலே இருக்கும்போது, இல்லை ஒரு மணி நேரம் கழித்து நான் முடிச்சுட்டு நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அவங்க வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமாவும் ரெண்டு பேரும் ஒரு மாதிரி முகம் கொடுக்காம உருன்னே அலைஞ்சிட்டு இருந்திருக்காங்க வீட்டுக்குள்ளே. சங்கீர்த்தனைக்கு ஒன்றுமே புரியலை. இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சொன்ன மாதிரி ஒரு கபோர்டை ஓப்பன் பண்ணி அதுல இருந்து ஒரு லெட்டர் எடுத்துகிட்டு வந்து இவங்க கையில் கொடுக்குறாங்க. என்னன்னு சொல்லி பிரித்து பார்த்தா அபர்ணா மாசமாக இருக்கிறாங்க.
இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ரெண்டு வருஷத்துக்கு இவங்களுக்கு குழந்தையே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி தான் டாக்டர் சொன்னதா இவங்க கிட்ட கன்சல்டேஷன் அப்போ சொல்லியிருக்கிறாங்க. மூணு மாசத்துல இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஒன்றரை மாசமோ எவ்வளவோ குழந்தை வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்குது. எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸும் கிடையாது. அபர்ணா நல்லா தான் இருக்காங்கிறது அதுல மென்ஷன் ஆயிருக்குது. இவங்களுக்கு சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் டவுட் ஒரு பக்கம். என்னடா அது இருக்கக்கூடாதுன்னாங்க இவங்க, சரி ஓகே அது அவங்களோட பர்சனல் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விட்டுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க மூணு பேருமே சிரிச்சு கொஞ்சம் சந்தோஷமா பேசி சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த நேரத்துல அபர்ணா அவங்களோட கிச்சன்ல வாஷ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க பாத்திரங்களெல்லாம். இவர் சூர்யா வந்து அவரோட ரூம்ல உட்காந்துருக்கிறாரு. டோர் ஓப்பன்ல தான் இருந்திருக்குது. சங்கீர்த்தனை அவங்களோட ஹாலில் அந்த சோஃபா ஓரமா வைக்க சொன்னாங்க இல்லையா, அங்க உட்காந்துக்கிட்டு இவங்க கிட்ட பேச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க அபர்ணா கிட்ட. கிச்சன்ல இருக்கிற அபர்ணா கிட்ட ஹாலில் உட்காந்துருக்க சங்கீர்த்தனை பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த நோட் பண்றாங்க. ஹாலில் ஒரு பெயிண்டிங் ஃப்ரேம் இருக்குமாங்க. அந்த ஃப்ரேம் எப்படி இருக்குன்னா பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்குமா. சிகப்பு கலர்ல பூக்கள் பூத்து குலுங்குற மாதிரி, அதுக்கு நடுவுல ஒரு பொண்ணு உட்கார்ந்துருக்குமா கீழே பார்த்த மாதிரி. அந்த பொண்ணோட சிரிப்பு ஒரு மாதிரி விகாரமா இருக்குமாங்க, சர்க்காஸ்டிக்கா இருக்குமா அந்த பொண்ணோட ஸ்மைலு. அந்த பொண்ணோட உருவம் எப்படி இருக்குன்னா கண்ணுல நல்லா கருமையெல்லாம் வச்சுக்கிட்டு பார்க்கறதுக்கே அழகா இருக்குமா. இருந்தாலும் ஏதோ ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குற மாதிரி இருக்குமாங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அழகா இருக்குமா. ஆனால் அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தான் ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுமா. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு கருப்பு கலர் கொலுசு, கருப்பு கலர் தோடு, கருப்பு கலர் வளையல், கருப்பு கலர் பொட்டு வச்சிருக்குதாங்க. இவங்களுக்கு அதை பார்க்கும்போதே ஏதோ சந்தேகம் வந்திருக்குது. ஏன் அபர்ணா உங்களுக்கு இந்த பெயிண்டிங் வந்து யாரு கிஃப்ட் பண்ணது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஏன் கேட்குறீங்க, ரொம்ப அழகா இருக்குதா? ஆமா ரொம்ப அழகா இருக்குது, அதான் கேட்டேன். என்னோட அண்ணன் தான் கிஃப்ட் பண்ணாரு. யாரு? இல்லை என்னோட கூட பிறந்த அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அருமை பெருமையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரொம்ப எங்களை பார்த்தாலே பிடிக்காது, சூர்யாவை பார்த்தாலே பிடிக்காது அவருக்கு, லவ் மேரேஜுங்கிறனால சுத்தமாக அவருக்கு பார்த்தாலே பிடிக்காது, அதுவும் எங்கள் கேஸ்ட் இல்லைங்கிறனால சுத்தமாக பிடிக்காம இருந்தவர். இப்போ எங்கள் ஃபேமிலியோடு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, இந்த மாதிரி வீடு வாங்கிட்டோம் நாங்கள் நல்லா இருக்கோம்னு தெரிஞ்சோடனையும் அவரே உட்காந்து இந்த மாதிரி ஒரு பெயிண்டிங் வந்து அவரே பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. அது போக இந்த பாட் இருக்கு இல்லையா, அந்த பாட்டுமே வந்து அவங்க அண்ணன் கொடுத்தது தானா. அந்த பிளாக் கலர் பாட்டு, அந்த பூலாம் வைக்கிற மாதிரி உள்ள ஜொல் வைக்கிற மாதிரி இருந்துச்சு இல்லையா, அதுவுமே அவங்க அண்ணன் தான் கிஃப்ட் பண்ணாருங்கிறத சொல்றாங்க. இப்போ சங்கீர்த்தனைக்கு ஒரு விஷயம் தோணுதுங்க. ஓகே அப்படின்னா இந்த ஜன்னலை வந்து வைக்க சொன்னாங்க இல்லையா, இந்த இடத்துல வைங்க சொந்தங்கள் தேடி வருவாங்க கூடி வருவாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதை யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் எங்கள் அண்ணன் தான் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது தான் சங்கீர்த்தனை கன்ஃபார்மே பண்றாங்க. இல்லை இதுல ஏதோ ஒரு தப்பு இருக்கு. ஏன் அபர்ணா உங்களுக்கு டவுட் வரலையா கொஞ்சம் கூட உங்க அண்ணன் மேல, ஏன் அப்படி பேசுறீங்க? இல்லை நல்லா கோவத்துல இருக்கிற ஒரு பர்சன் திடீர்னு எப்படி அ குடும்பத்தோட வந்து அட்டாச் ஆவாரு. அப்படியே ஆனாலும் உங்க மேல வெறுப்பா இருக்கிற ஒரு பர்சன் கூட பிறந்த அண்ணனாவே இருந்தாலும் உங்களுக்காக ஒரு விஷயத்தை எப்படி உட்கார்ந்து அவரே பண்ணி கொண்டு வருவாரு, எனக்கு என்னவோ டவுட்டா இருக்குன்னு சொல்ல இப்ப அபர்ணாக்கு கோபம் வருது. அது எப்படி எங்க அண்ணனை நீங்க அப்படி சொல்லுவீங்க? எங்க அண்ணன் எந்த ஒரு இதுவுமே இல்லாம, எங்க மேல கோபம் இல்லாம எங்ககிட்ட வந்து எங்-, எங்களுக்காக இவ்வளவு விஷயங்கள் பண்றாரு, நீங்க எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு பெரிய சண்டை வந்திருக்குதுங்க. இப்போ அபர்ணா கத்துறதை கேட்டு சூர்யா ஆல்ரெடி இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு தாங்க இருந்திருக்கிறார் ரூம்ல உட்காந்து. அவருக்குமே இவங்க சொல்ல சொல்ல டவுட் வர ஆரம்பிக்குது. இங்க பாரு அபர்ணா, அவங்க சொல்றது தப்பா இருந்தாலும் நியாயமான விஷயமா இருக்கு, யோசித்து பாரு, அது எப்படி சாத்தியமாகும்? என்ன சூர்யா நீ அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு பேசுற, எங்க வீட்டுல இருக்கிறவங்கள சொல்றேன், அப்ப உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வந்து அப்படி கிடையாதா? ஏன் உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் என்னை பிடிக்காது, அவங்க எதனா பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஆரம்பத்துல இருந்த மாதிரியே சண்டை முத்தி போய் அபர்ணா என்ன பண்றாங்கன்னா, கோபத்துல அவங்க அண்ணன் கொடுத்த அந்த பாட்டு இருக்கு இல்லையா, இதால தானே பிரச்சனை, இது இதை உடைச்சு தள்ளுறேன்னு சொல்லிட்டு கீழே போட்டு உடைச்சிருக்கிறாங்க. அபர்ணா அந்த பாட்டை கீழே போட்டு உடைச்சதுக்கு அப்புறமா அது ஒரு பிளாஸ்டிக் பாட், ஆனால் அதுல இருந்து வந்த சத்தம் பீங்காங் கண்ணாடியோட சவுண்டாங்க. இந்த பீங்காங் கண்ணாடிலாம் இருக்கு இல்லையா, அதை கீழே போட்டு உடைச்சா என்ன சவுண்ட் வரும், அந்த சவுண்ட் வந்திருக்குது. கீழே உட்காந்து அதை கிளீன் பண்றேன்னு சொல்லிட்டு சூர்யா உட்கார்ந்து இருக்கிறாரு. உட்கார்ந்தவரு அதை எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே கையை கிழிச்சு பிளட் வந்துருக்குதுங்க. இப்போ ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க சங்கீர்த்தனை. இந்த மெசேஜ் பாக்ஸ் மாதிரி, அதாவது நம்ம ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம் நம்ம சேனலில். அதில் வந்து என்னோட ஒய்ஃப் அஞ்சலி வந்து ஒரு ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி, அதாவது ஒரு க்ளூ பாக்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக கண்ணாடியில் உள்ள அந்த க்ளூவெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு கொஸ்டின் வச்சுருப்பாங்க பேப்பரில். அந்த மாதிரி குட்டியாக ஒரு கிளாஸ் பாட்டில் ஏதோ கருப்பு கலரில் எள்ளு மாதிரியான, எள்ளு கிடையாதான், ஏதோ ஒன்று இருக்குதாங்க கருப்பு கலரில். அது கீழே விழுந்து நொறுங்கி செதறி கிடக்குது. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு சூர்யா கீழே உட்காரும்போது தான் அவரோட பிளட் ட்ராப் அதில் விழுந்திருக்குதுங்க. இப்போ சங்கீர்த்தனை டவுட் ஆகி, இங்கே பாருங்கள் சூர்யா, அப்புறம்னா நீங்கள் அமைதியாக இருங்க, இது உங்கள் வீட்டுக்குள்ளே எப்படி வந்துச்சு, நீங்கள் முதல்ல அப்படியே எந்திரிங்க, கொஞ்சம் ஓரமாக உட்காருங்கன்னு சொல்லி அவரை உட்கார வச்சு ஃபஸ்ட் எய்டு பாக்ஸ் எடுத்து அவருக்கு அந்த பிளட்டெல்லாம் லாட் பண்ணிவிட்டு, அந்த கருப்பு எள்ளு மாதிரி இருக்கு இல்லையா, இது என்னது, இது எதுக்கு இதுக்குள்ளே இருக்குன்னு கேட்கும்போது ரெண்டு பேருக்குமே ஆன்சர் தெரியலையாங்க. சூர்யாவும் முழிக்கிறாரு, அபர்ணாவும் முழிக்கிறாங்க. இதுக்குள்ளே இப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது, இது எப்படி வந்துச்சுன்னு தெரில. நான் தான் சொல்கிறேன்ல அபர்ணா, புரிஞ்சுக்கோங்க, ஏதோ தப்பாக நடக்குது, இப்போதைக்கு உப்பு எடுத்துட்டு வாங்க, கல் உப்பு எடுத்துட்டு வாங்க. கல் உப்பை எடுத்துட்டு வந்து அந்த பாட்டு உடஞ்ச இடத்துல ரவுண்டா போட்டு வச்சிருக்கிறாங்க, ஒரு வட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதை சுத்திலும் குங்குமத்தை எடுத்துட்டு வர சொல்லி குங்கும ரவுண்டும் போட்டு வச்சிருக்கிறாங்க. தயவு செஞ்சு ரெண்டு பேருமே இதை தொடாதீங்க, இதை வந்து கூட்டி பெருக்காதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. இந்த பழனியில இருக்கிற ஒருத்தர்கிட்ட போனீங்க இல்லையா, அவருக்கு ஃபோன் போடுங்க அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அவர் நம்பர் என்கிட்ட இல்லையேன்னு சொல்லி சூர்யா சொல்லும்போது, அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நம்பர் எதனா இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி அங்கே இருக்கிற ஒரு மளிகை கடைக்காரருக்கு ஃபோன் பண்ணி அவர் போய் அவர்கிட்ட கொடுக்கும்போது சங்கீர்த்தனை பேசியிருக்கிறாங்க அவர்கிட்ட. இந்த மாதிரி ஒரு விஷயம் வீட்டில் இருக்குன்னு சொன்னதுக்கப்புறமா அவர் சொன்ன விஷயம் அவரு ஆரம்ப கட்டத்துல இந்த மாந்திரிகம் கத்துக்கிட்டு இருக்கும்போது அவரோட குரு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாராங்க.
இது மாந்திரிகம் அ மாந்திரிகத்துல அஃபெக்ட் ஆனவங்களலாம் கிளியர் பண்றதுக்கு கத்துக்கிட்டு இருக்கும்போது, சின்ன வயசுல ஒரு ஒரு டுவெண்ட்டீஸ்ல அந்த மாதிரிலாம் பிராக்டிஸ் பண்ணாராம். அந்த டைம்ல வந்து அவரோட குரு சொல்லியிருக்காராம். ரொம்ப வந்து டேஞ்சரஸான ஒரு மாந்திரீகம் வந்து சொந்த அதாவது ரத்த சொந்தத்துக்கே வைக்கிறது. அந்த மாதிரி மாந்திரீகம் வ அதாவது சூனியம் வைக்கிறது. அத வந்து வைக்கிறதுக்கு அ சொந்த பிளட் லைன் இப்போ அ நம்மளோட பிளட் லைன்லயே வைக்கிறோம். நம்மளோட சொந்த சொந்தக்காரங்க இல்ல. நம்ம கூட பொறந்த.
அந்த மாதிரியான விஷயம்தான் இவங்க வீட்டுல நடந்திருக்குது. ரத்த பந்தத்துக்குள்ளேயே செய்வனை செய்யறதுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயத்த யூஸ் பண்ணுவாங்களாம். இது ஒரு மணலாங்க, கருப்பா இருக்குமா, இது எள்ளு மாதிரியே இருக்குமா பாக்குறதுக்கு, ஆனா எள்ளு கிடையாதான். இது ஒரு வகையான மாந்திரிகத்துக்கு யூஸ் பண்ற ஒரு பொருளாங்க. இதை யூஸ் பண்ணி ரத்த பந்தம், சொந்த பந்தத்திலே ரத்த பந்தம் இருப்பாங்களே அவங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு முறையாம். இது அழிஞ்சு போன ஒரு விஷயம். இது எப்படி அவங்களுக்கு தெரியும்? இது ரொம்ப ஆபத்தான ஒரு செய்வினையாங்க. இது வச்சாங்கன்னா அந்த குடும்பமே இல்லாம போயிருமா. அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயத்த அபர்ணாவோட கூட பிறந்த அண்ணன் இவங்க வீட்டில் இவங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அவர் தான் இந்த வேலையும் பார்த்துருக்கிறாரு. இந்த ஜன்னல் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க இல்லையா, மூணு அடிக்கு மேலே, அதுவும் அந்த திசையில வாஸ்துப்படி அந்த இடத்துல ஜன்னல் வைக்க சொன்னதும் அவர் தான். இவர் கொடுத்த பெயிண்டிங்ல இருந்த அந்த பொண்ணோட சாரியோட கலரும் ரெட் கலர் தான். சம்பந்தமே இல்லாமல் இந்த மூணுத்தையுமே இவங்க வீட்டில் பண்ணி விட்டுட்டு போயிருக்கிறாருங்க. இப்போதான் அபர்ணாக்கு விஷயமே புரிய வருது. பழனியில் இருக்கிற மாந்திரிகவாதி என்ன சொல்றாருன்னா, நான் வர வரைக்கும் அந்த வீட்டை விட்டு நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே போகக்கூடாது. அதே மாதிரி நைட்டு நீங்கள் ரெண்டு பேரும் அந்த வீட்டில் இருக்கும்போது என்ன சத்தம் கேட்டாலும் என்ன டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் உங்கள் உங்களோட ரூமை விட்டு வெளியே வராதிங்க. உங்களோட குலசாமி திருநீரை எடுத்து உங்களோட வாசல்ல, ரூம் வாசல்ல, வீட்டுக்குள்ளே இருக்கிற ரூம் வாசல்ல போட்டு ரூம்குள்ளேயே இருங்கன்னு சொல்லியிருக்கிறாருங்க. அவர் சொன்ன மாதிரியே அன்னைக்கு நைட்டு முழுக்க அவங்க வெளியவே வரலையாம். ஆனால் ஏகப்பட்ட அமானுஷ சத்தங்கள் அவங்க வீட்டுக்குள்ளே கேட்டிருக்குது. அதுக்கு எதுக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் விட்டுருக்குறாங்க. அடுத்த நாள் அந்த சாமியார் வந்ததுக்கப்புறமா இவங்க வீட்டில் ஒரு பெரிய யாகம் நடத்திருக்கிறாங்க. அந்த யாகத்தில் இவங்க அண்ணன் கொடுத்த கிஃப்ட் எல்லாத்தையுமே உடச்சி அங்கே அந்த பிளட்டு சொட்டிருக்கு இல்லையா, அவரோட அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்து அந்த யாகத்தில் போட்டு எரித்து அடுத்த ஒரு ஒரு வருஷத்தில் அவங்களோட குடும்பத்தில் எல்லாமே கிளியர் ஆயிடுச்சாங்க. இந்த வீடே வேணாம், விற்றுட்டு போயிடலாம், உயிரே போகுதுங்கிற நிலமையில இருந்த அந்த தம்பதியினருக்கு, அவங்களோட பேர் வந்து சூர்யா அபர்ணா கிடையாது, அவங்களோட பேரை மென்ஷன் பண்ண வேணான்னு சொன்ன காரணத்தினால ஆக்சுவலாக மென்ஷன் பண்ணுங்கன்னு முதல்ல சொன்னாங்க. அப்புறமா நான் யோசித்தேன், இந்த மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணிடுவோம், அப்புறமா வந்துட்டு இந்த பேரெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க, ஒரிஜினல் பேரை சொன்னீங்கன்னா எங்களுக்கு பாதிப்பாகுது, எடுங்கன்னு சொன்னாங்கன்னா கிட்டத்தட்ட நான் அரை நாள் உட்காந்து வீடியோ எடுத்து அரை நாள் முக்க அரை நாள் முழுக்க உட்காந்து எடிட் பண்ணி போட்டால் இவங்க அசால்ட்டாக எடுங்கன்னு சொன்னாங்கன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நேமை ஃபுல்லாகவே மாற்றிட்டேங்க. ஃபுல்லாகவே மாற்றி தான் சொல்லியிருக்கிறேன் இதில். ஸோ அதுக்கப்புறமா இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஸ்டோரியை சொல்லாதீங்கன்னு வேற சொன்னாங்க. பார்ட் ஒன் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த டைமில் இந்த ஸ்டோரி வந்து சொல்லாதீங்க, நான் உங்ககிட்ட கேட்டேன், அவங்க வந்து இப்போதைக்கு சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க, சொந்த அண்ணனே இப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு சொல்ல வேணான்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அப்போ தான் உணர்ந்தேன், நல்ல வேலை பிரபாகர், நீ வந்து பேரை மாற்றியே சொல்லிட்டேன் அப்படின்னு. அப்போ தான் நான் சொல்லியிருப்பேன், பார்ட்டு ஒன்றுக்கு அப்புறமா ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி சீட் பண்ணாதீங்க, கரெக்டாக சொல்லுங்கள், இல்லைன்னா சொல்லாமே விட்டுருங்க, நான் ஒன்றும் சும்மா கிடையாது, இதை எடுக்கிறதுக்கு அவ்வளோ மெனக்கடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பேன். இப்போது இதுக்கப்புறமா சூர்யா அபர்ணா இவங்களோட ஃபேமிலி நல்லா இருக்கிறாங்களாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குது. இப்போ வரைக்கும் சங்கீர்த்தனை அவங்க எல்லாருமே கான்டாக்டில் தான் இருக்கிறாங்க. ரொம்பவே நல்லா இருக்கிறாங்களாம். அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்குது. அவங்களோட அண்ணன் அதுக்கடுத்து வீட்டுக்கு வரதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாரு. இவங்க அவங்க அண்ணனையும் சரி அவங்க ஃபேமிலியும் சரி பக்கத்தில் கூட சேர்க்கலையாம். இதில் என்ன ஒரு விஷயம்னா, சம்மந்தமே இல்லாமல் சூர்யாவோட அம்மா அப்பா அபர்ணாவோட அம்மா அப்பாவை அவங்களே சந்தேகப்பட வேண்டியதாகி போச்சுங்க. அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவங்க அண்ணன் தான் இவ்வளோ வேலையும் பார்த்துருக்கிறாரு. ரொம்பவே பயங்கரமாகவும் இருந்துச்சு. அதே நேரத்தில் ஒரு மாதிரி ஸ்க்ரீன் பிளே ட்விஸ்ட்டு அது இதுன்னு வேற மாதிரி இருந்துச்சுங்க அந்த ஸ்டோரியே. லைக் நம்ம ரிச்சுவல் தி அன்சால்வ்டு மிஸ்ட்ரி மாதிரி. எஸ், எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னு தெரில, நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. நம்ம அதாவது நான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு பைலட் ஃபிலிம் நான் வந்து டைரக்ஷன் பண்ணி ஷார்ட் ஃப்ளிக்ஸ் அப்படிங்கிற ஓடிடி ஆப்பில் நம்ம அதை ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போது நிறைய பேர் அதை நம்ம கோஷ்டிஸ்லாம் பார்த்துட்டீங்க. ஸோ பார்க்காதவங்க நம்மளோட பைலட் ஃபிலிமை போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து அடுத்து இதை கண்டினியூ பண்ணலாம்னா வெப் சீரிஸாக பண்ணலாம்ல, அடுத்த பார்ட்டுக்கெலாம் போகலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி இந்த ப்ராஜெக்ட்டுக்கே எங்களுக்கு அரவுண்டு ஃபோர் லேக்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. என்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட்டு குறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே வேறு நான் ஒரு ஒன் லேக் கிட்ட வந்து வாங்கி தான் நான் பண்ணியிருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம இதை பார்ட் டூ அப்படின்னு பண்ணோம்னா ஒரு ப்ரொடியூசர் வேணும். ஸோ இதை எடுத்து முதல்ல ஓடிடியில் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா அதாவது episode two three four five அப்படிலாம் போகலாம், ஒரு ஏழு எபிசோடு வரைக்கும் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அண்டு இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. உங்களோட வாழ்க்கையிலையும் இதே மாதிரி எதனா அமானுஷங்கள் நடந்திருக்குது, அதை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா I Prabhakaran official and mister பிரபாகரன்கிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்கள். அண்ட் ரெண்டு பேஜையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஸ்டோரியை, அதாவது எங்களுக்கு எங்களோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் லைவாக நடந்த சில விஷயங்களையும் எவ்வளோ தடங்கல்கள் வந்துச்சு, அதை எப்படிலாம் நாங்கள் சமாளித்து இந்த ஷூட்டிங் எடுத்தோங்கிறத நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, முன்னாடியே ஒரு பத்து கதைகளுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன். அதை அடுத்த கதையாக நான் சொல்கிறேன், பாருங்கள். பாய்.
முதுகுல முதுகுல ஊசி போட்டிருக்காங்களா?
அப்படியா?
ம்,
எனக்கு தான் ஊசி போட்டிருக்காங்க.
அங்கதான்.
போ, அப்பாவுக்கு தான் உடம்பு முடியல.
ஹலோ போடு அப்படி.
நல்லா இருப்பாங்க, போ அங்கிட்டு போ.
மைக் இல்லாம ஹலோ கோஸ்டிஸ் எப்படி இருக்கீங்கன்னா எங்க
இந்த இங்கே கவர் ஆகும்ல அவர் பேசுறது என்னையா?
ஆ மண்டை முடி மட்டும் தான் தெரியுது.
அப்படியா? யோ, நீ ஃப்ரேம்லேயே இல்லையா? போய் போ, சட்டையை சட்டையை போட்டு வா போ, முதல்ல ஜட்டி போட்டு வா போ.
உள்ள மானத்தை வாங்காத.
சும்மா ஜட்டி போடு, ஜட்டி போடு.
ஏன்பா ஜட்டியை போடாமல் விட்டது நீ, அப்போ நீ மானத்தை வாங்குறியா இல்லை நான் மானத்தை வாங்குறேனா?
லெஃப்ட் வா.
லெஃப்டா ரைட்டா?
ம், உனக்கு உனக்கு ரைட்டு.
எனக்கு ரைட்டா?
ஆ,
ம்
பின்னாடி போ, பின்னாடி போ.
நானா ஆடுறேன். சக்கரம் வச்ச சேரை கொடுத்துட்டாங்க. அது இந்த பாஷா படத்துல, அருணாச்சலம் படத்துல தலைவர் பண்ணுவாப்புல பார்த்தியா, ம் இப்படி சாயும் போது அதுவா இழுத்துட்டு போய் லுங்கி தெரியுதா?
லுங்கி தெரியுது, லுங்கி தெரியுது.
அநியாயம் பண்றீங்களா? இப்ப ஓகேவா?
ஆ, இப்போ ஓகே. லுங்கி வந்து நீ அந்த மாதிரி இப்படிலாம் ஏறி உட்காந்தா தெரியும்.
ம் எப்பா நீ இருப்பா, ஒரு சேரை ஒன்று வாங்கி கொடுத்துட்றாங்க நமக்கு.
இரு வரேன்,
ம் ஓகேவா?
இரு வரேன்.
லுங்கி தெரியக்கூடாது.
ஏய்,
ஹைஃபையான ஷோப்பா.
நீ லுங்கி கட்டிட்டு உட்காராதடா. உட்காரது பூரா லுங்கி கட்டிட்டு உட்காரது, அப்புறமா லுங்கி தெரியக்கூடாது, நங்கி தெரியக்கூடாது.
அதுதாங்க கேமராமேனோட ட்ரிக்கு. ஷார்ட்லலாம் ஒரு படத்துலலாம் பார்த்துருக்கியா, கீழே வந்து அண்ட்ராய்டு தான் போட்டிருப்பாப்புல ஒரு ஹீரோ, ஆனால் மேலே வந்து கோட் சூட் போட்டு அழகாக எடுத்திருப்பாங்க தெரியுமா?
அது வந்து
காதலா காதலா ப்ளூப்பர்ஸோ என்னையா? யோ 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 கார் ஓட்டி விளாட்ற இடமா அது, போய் அங்கிட்டு. எப்பா எப்பா என்னப்பா அது, கார் ஓட்டி விளாண்டுட்டு இருக்கிறான்ப்பா.
இரு வரேன். நான் தூக்கிட்டு போயிடுறேன். அவன் தூங்க வச்சுட்டேன்னா சரியா போயிடும்.
வேணாம் வேணாம்.
அப்போ அமைதியாக உட்காரு, அமைதியாக உட்காரு. ஸ்கூலுக்கு போறியா?
ம் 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 ம்.
ஆ சூப்பராக இருக்கும் ஸ்கூலு.
வேணாம் வேணாம் வேணாம்
டீச்சர்லாம் இருப்பாங்க, டீச்சர்லாம் இருப்பாங்க, நல்லபடியாக அவனை சொல்லிக் கொடுப்பாங்க
வேணாம்.
செருப்பு பிஞ்சு போகும்.
எல்லாமே.
யாருக்கு நல்லா இருக்கும் டீச்சர் இருந்தா?
என்ன அவனுக்கு தான்ப்பா நல்லபடியாக சொல்லிக் கொடுப்பாங்க, நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. போயிட்டு வா போ.
ஆ, ஆஹா. முதல்ல உனக்கு சொல்லி கொடுக்கணும்டா.
அதாவது இந்த ஸ்டோரி ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தவங்களுக்கு தெரியும், இது அவங்க தங்குற அந்த இதுதான் பார்ட் டூல பெரிய தலைவலியே. சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள தலை வலிச்சிரும். அண்ணா நகர் பேய் வீடு. டேய் ஏய் ஏய் சேர்லாம் போட்டுக்கிட்டு போடாங்கிட்டு வெளியே பாருப்பா. எப்பா லைவ் ஆடியன்ஸா?
லைவ் ஆடியன்ஸ் பா.
அந்த சே வேணாம் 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 வேணாம், கொஞ்சமாச்சும் ஏசி காற்று வரட்டும்டா.
அதான் உட்காரு.
ஏய் உட்கார்றா, அமைதியாக உட்கார்றா. ம் பேயை கூட சமாளிச்சிடலாம், வீட்டில் இருக்க குழந்தைங்களை சமாளிக்க முடியாது, பெரிய விஷயம். ஹலோ கோஸ்டீஸ், நான் உங்களோட பிரபாகரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி அண்ணா நகர் பேய் வீடு பார்ட் டூ. என்ன வாங்குது பேசும்போதே, பேரை டைட்டிலை சொல்லும் போதே வாங்குது. ஒன் மந்த்லாம் கொடுப்பாங்களாப்பா? ஒன் வீக் ஆல்ரெடி லீவ் போட்டு.
ஆ, அது வந்து அதான் மூணு வருஷமா அவர் வேலை பார்க்குறாராம்ல அந்த கம்பெனில, அதுக்கும் அவங்க ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே.
மூணு வருஷமா அங்க கம்பெனில வேலை பார்க்கறதுனால நல்லா தெரியும் இவரை, நல்லா பழக்கம், நல்லா எம்ப்ளாயி அப்படிங்கிறதுனால ஒரு மாசம் ஒர்க் ஃப்ரம் ஹோம்.
ஓ அப்போ கொடைக்கானல் வந்தப்போ அவன் வந்து வளர்ந்தவன் வந்து நம்மகிட்ட பொய் சொல்லியிருக்கிறான் லீவு கிடைக்காதுன்ட்டு. தூக்கி போட்டு சாத்துறேன். இந்த மாதிரி எதனா வந்துச்சுன்னா தான் மாட்டிடுவாங்க நம்மக்கிட்ட. என்ன நம்மளையும் எடுத்துட்டு வந்துட்டாங்க நம்ம.
ஏ, அவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல தானே இருக்காங்க.
அதான் சரி போலாமா? ரூமுக்கும் காட்டுக்கும் நடுவில் ஒரு சேர் போட்டு வச்சுருப்பாங்களாம். அந்த சேர் ஏன் ஏன் அந்த சேருங்கும் போது சேருக்குள்ளே போகுது ஒரு எலி. போயா அங்கிட்டு.
ஏம்மா, எப்போலேருந்து உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு?
எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, உங்க பிரச்சனைக்கு தான் morning eleven o'clock doctor கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன்.